என்ன, எனக்கு முதல் ஒரு பகுத்தறிவு சிந்தனை வந்ததே வந்து வாத்தியார் படத்தில் தான், மக்கள் திலகம் எம்ஜிஆர் உடைய படத்தில் தான். நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கையில ஒரு 15 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சினிமால வந்து ஒரு ஹீரோயிசமா ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க இல்லையா, ஒரு 4 ரவுடி பசங்க ஒரு பொண்ணை பாலியல் வன்முறை பண்றதுக்காக, பாலியல் பலாத்காரம் பண்றதுக்காக, ரேப்பிங், நம்ம வழக்கமா சொல்றப்போ ரேப்பிங் சீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, 4 ரவுடி பசங்க ஒரு பொண்ணை துரத்துவாங்க இந்த பாலியல் வன்முறைக்காக. அப்போ வாத்தியார் அங்கிருந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து ஃபைட் பண்ணி 4 ரவுடிகளை அடிச்சு தள்ளிட்டு அந்த பொண்ணை காப்பாத்திடுவார். காப்பாத்தணும்னு அந்த பொண்ணு எம்ஜிஆர் கிட்ட சொல்லுவாங்க, அருமையான அருமையான வசனம் ஐயா, என்ன சரியான நேரத்துல ஆண்டவனா பார்த்து உங்களை அனுப்பி வச்சாங்கன்னா அப்படின்னு சொன்னோன்னு, என்னை அனுப்பி வச்சது ஆண்டவன்னா இதுக்கு முன்னாடி 4 ரவுடி பசங்களை அனுப்பிச்சு வச்சாங்கன்னா அது யார் அனுப்பிச்சு வச்சதுன்னு கேட்பாரு. அதுதான் வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது முதல்ல வந்து ஒரு சிந்தனை.